අපේ රජය විසින් අධ්‍යාපනයේ පරිවර්තනීය වෙනසක් කරන්න විශාල කැපවීමක් මහන්සියක් දරන මොහොතක් මේක.
கல்வித்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மிகுந்த அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பை வெளிப்படுத்திய தருணமே இது. எதிர்க்கட்சிகள் மற்றும் பல்வேறு கட்சிகளில் உள்ள சில தரப்பினரிடமிருந்து விமர்சனங்களும் தடைகளும் ஏற்படுகின்றன.
විපක්ෂයේ සමහර අයත් විවිධ පාර්ශවයන් විසින් විවේචන බාධා කිරීම් එල්ල වෙනවා.
இது போன்ற ஒன்றை நாம் மேற்கொள்ளும் போது தடைகள் உள்ளன.
මේ වගේ දෙයක් කරනකොට බාධා එනවා. නමුත් අපි ඉලක්කය සහ අරමුණ ගැන පැහැදිලි අදහසක් තියෙනවා නම් ඒක වෙත යන ගමනේ එල්ල වෙන සියලුම බාධාවලට මුහුණ දෙමින් ඉදිරියට යන දේ තමයි මං හිතන්නේ අපි කළ යුත්තේ.
எனினும் இலக்கு மற்றும் நோக்கம் தொடர்பிலான தெளிவான யோசனை எமக்கு இருந்தால் அதனை நோக்கிச் செல்லும் வழியில் உள்ள அனைத்து தடைகளையும் எதிர்கொண்டு முன்னேற வேண்டும் என நான் நினைக்கின்றேன். இன்றைய உலகம் மிகவும் சிக்கலானது. இத்தகைய சிக்கலான உலகத்தை எதிர்கொள்ள எமக்கு நிச்சயமாக வலுவான மனித வளங்கள் இருக்க வேண்டும்.
අද ලෝකය හරිම සංකීර්ණයි. එවැනි සංකීර්ණ ලෝකයකට මුහුණ දෙන්න නම් අපිට ශක්තිමත් මානව සම්පතක් අනිවාර්යයෙන්ම තිබිය යුතුයි.
எமது மிகப்பெரிய வளம் எமது மக்கள். எமது சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பினால், நாம் உண்மையிலேயே நாகரிக சமூகமாக மாற விரும்பினால், பொருளாதார ரீதியாகவும் கலாசார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அனைத்து வகையிலும் பாதுகாப்பான நாடாக மாற விரும்பினால் எமது மனித வளங்கள் முறையாக உருவாக்கப்பட வேண்டும்.
අපේ ලොකුම සම්පත අපේ ජනතාව. අපේ සමාජය තුළ පරිවර්තනීය වෙනසක් කරන්න නම්, අපි ඇත්තටම ශිෂ්ට සම්පන්න සමාජයක් බවට පත් වෙන්න නම්, ආරක්ෂිත සුරක්ෂිත හැම අතින්ම, ආර්ථිකයෙන්ද සංස්කෘතියෙන්ද සමාජීයවද හැම අතින්ම සුරක්ෂිත රටක් බවට පත් වෙන්න නම් අපේ මානව සම්පත හරියට නිර්මාණය විය යුතුයි.
அந்த மனித வளத்தை உருவாக்குவதற்கான சிறந்த கருவி எமது கல்வி முறையாகும். எனவே எதிர்காலத்தை, சமூகத்தை, அனைவருக்கும் பாதுகாப்பான, வளமான, அழகான வாழ்க்கையை வழங்கும் நாட்டை உருவாக்க கல்வி முறையை நாம் மாற்றுகின்றோம்.
ඒ මානව සම්පත නිර්මාණය කිරීමට තියෙන හොඳම මෙවලම තමයි අපේ අධ්‍යාපන ක්‍රමය. අධ්‍යාපන ක්‍රමයත් ඒ සමාජය, ඒ රට බිහි කරන්න.
கல்வி கூட்டுறவு சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட புலமை பரிசில் வழங்கும் விழா இன்று காலை அலரி மாளிகையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது.